அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோ சிஸ்டம் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த தர்ஷா அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களையோ நட்பு வட்டாரத்துலேயோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தின் மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னோட ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னோட ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் என்னோட இலக்கங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கருத்த பெயர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். தர்ஷா என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். ரெண்டாவது பாயிண்ட்டு, அழகானவங்களாக இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, சொந்த ஊர்லேயோ அல்லது பழகுன ஊர்லேயோ தான் வாழ ஆசைப்படுவீங்க. நாலாவது பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, ஈகோ குணம் உண்டு. ஆறாவது பாயிண்ட்டு, படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க அல்லது ஃபெயில் ஃபெயில் ஃபெயிலாகியோ அரியர் போட்டால் படிச்சிருந்துருப்பீங்க. ஏழாவது point, Aadhaar card, voter I D இதிலெல்லாம் பெயர் எழுத்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. எட்டாவது பாயிண்ட்டு, சொந்தக்காரங்களால் எந்த ஒற்றுமையும் இருக்காது, அவர்களால் ஒரு சப்போர்ட்டும் இருக்காது. ஒன்பதாவது பாயிண்ட்டு, உரத்த குரல் இருக்கும் உங்களுக்கு, இல்லைன்னா சவுண்டாக ஸ்பீடாக பேசுவீங்க. பத்தாவது பாயிண்ட்டு, சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க, உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிடுவதை விரும்ப மாட்டீங்க. பதினோராவது பாயிண்ட்டு, அம்மாவுக்கு ஹெல்த் பிரச்சனை இருந்துக்கிட்டு இருக்கும். பன்னெண்டாவது பாயிண்ட்டு, ஆன்மீக சுற்றுலா அல்லது புனித யாத்திரை பயணம் அடிக்கடி போவீங்க. பதிமூணாவது பாயிண்ட்டு, ஆண் குழந்தை நினச்ச ஒரு மனக்கவலை உங்கள்கிட்ட இருக்குங்க. ஒரு ஆண் குழந்தை இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, இல்லை ஆண் வாரிசுடைய ஃபியூச்சரை நினச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். பதினாலாவது பாயிண்ட்டு, நல்ல நிர்வாகத்திறமை உண்டு. பதினஞ்சாவது பாயிண்ட்டு, மற்றவங்க கூட கம்பேர் பண்ணி அவங்கள விட ஒரு படி முன்னேறி காட்டணும் அப்படிங்கிற கம்பேரிசன் நேச்சர் உங்கள்கிட்ட உண்டுங்க. பதினாறாவது பாயிண்ட்டு, சொந்தக்காரங்க பகையாவாங்க. பதினேழாவது பாயிண்ட்டு, இஎன்டி ப்ராப்ளம், காது மூக்கு தொண்டை பிரச்சனையால் அவதிப்படுவீங்க. பதினெட்டாவது பாயிண்ட்டு, மேலதிகாரி உங்கள்கிட்ட மட்டும் கௌரவம் பார்ப்பார். பத்தொன்பதாவது பாயிண்ட்டு, எமோஷனல் டைப்பாக இருப்பீங்க. இருபதாவது பாயிண்ட்டு, தாய்மாமால எந்த பிரயோஜனமும் இருக்காது, தலை தாய்மாமா ஒரு பகையாகும். இருபத்தி ஓராவது பாயிண்ட்டு, சுய முயற்சியால் முன்னேற்றுவீங்க, ரெக்கமெண்டேஷன் வேலை செட் ஆகாது. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு, முயற்சிகளை தடைகள் எதிர்ப்புகள் அதிகமாக இருக்கும். இருபத்தி மூணாவது பாயிண்ட்டு, அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தர் பேச்சை நீங்கள் நம்பிட மாட்டீங்க. இருபத்தி நாலாவது பாயிண்ட்டு, சாதுரியமான பேச்சு திறமை உண்டு. இருபத்தஞ்சாவது பாயிண்ட்டு, சாஸ்திரத்தில் ஆர்வமும் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். இருபத்தி ஆறாவது பாயிண்ட்டு, அப்பா அல்லது தாத்தாவுக்கு ரெண்டு தரம் இருக்குங்க. இருபத்தி ஏழாவது பாயிண்ட்டு, பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் செஞ்சால் அதில் பிரச்சனைகள் வரும். இருபத்தெட்டாவது பாயிண்ட்டு, அம்மாவுக்கு வந்து நிம்மதி இல்லாத ஒரு போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு, உங்களுக்கு எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. முப்பதாவது பாயிண்ட்டு, பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். முப்பத்தி ஓராவது பாயிண்ட்டு, நல்ல கௌரவமான வேலை, கௌரவமான தொழில் உங்களுக்கு அமையுங்க. முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு, அப்பா கூட பிறந்தவங்க பகையாவாங்க.
அப்பா கூட பிறந்தவங்க வந்து ஒருத்தவங்க பகைவங்க, இல்லைன்னா இளம் வயதிலேயே அப்பா சாரி அப்பா கூட ஒன்று பகை ஏற்படும், அல்லது இளம் வயதிலேயே அப்பா இழக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. முப்பத்தி மூணாவது பாயிண்ட்டு மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. முப்பத்தி நாலாவது பாயிண்ட்டு கண் திருஷ்டி பிரச்சனை உங்கள்கிட்ட அதிகமாக இருக்குங்க. ஸோ திருஷ்டி சுற்றி போடுவது நல்லது. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட்டு உங்கள் குடும்பத்தில், உங்கள் அப்பா வழி குடும்பத்தில் விபத்து மூலமாகவோ தற்கொலை செஞ்சோ துர்மரணம் அடைஞ்சவங்க கொண்டு அவங்க நினச்சி ஆத்மசாந்தி அவசியம் செய்யணுங்க. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட்டு வாகன யோகம் உங்களுக்கு உண்டு. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட்டு வெஹிக்கிள் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். முப்பத்தெட்டாவது பாயிண்ட்டு அப்பா வழி அப்பா கூட பிறந்தவங்க ஒருத்தவங்களுக்கு மன வாழ்க்கையில் பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கும். முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு பெத்த பிள்ளைங்களை பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. நாற்பதாவது பாயிண்ட்டு வாலிப வயசில் ஒருதலை காதலால் காதல் ஃபெயிலியராக இருக்கும். நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் கணவருடன் கருத்து வேறுபாடு உண்டு. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு அப்பா வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பார். நாற்பத்தி மூணாவது பாயிண்ட்டு அப்பா வழியில் ஒரு பெண்ணுக்கு அநியாயம் நடந்தது, பெண்ணுடைய சாபம் இருக்குதுங்க, அவசியம் நிவர்த்தி செய்யணும். நாற்பத்தி நாலாவது பாயிண்ட்டு மாமனாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட்டு வாய் பேச்சால் பிரச்சனைகளை சந்திச்சிருவீங்க. நாற்பத்தாறாவது பாயிண்ட்டு உட்கார இடத்துல பயில் சாலை அல்லது கொப்பளத்தாலே வந்து அவதிப்படுவீங்க. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட்டு அப்பா வழி சொந்தக்காரங்க வெறுப்பீங்க, அப்பா வழி சொந்தக்காரங்களை சேர மாட்டீங்க. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட்டு சொந்த வீடு யோகம் உண்டு. நாற்பத்தொம்பதாவது பாயிண்ட்டு செய்வன பிரச்சனை இருக்குதுங்க, உங்கள் பேரே சொல்லுதுங்க. இந்த செய்வனை அப்படிங்கிறத நான் எப்படி சார் நம்புறது அப்படின்னு கேட்குறீங்க. அதுக்குள்ள அறிகுறிகள் சொல்கிறேன். கால் சம்மந்தமான பிரச்சனை, அடிக்கடி காலிலே அடிபடுறது, கால் வலி, கால் சம்மந்தமான ஒரு க தரையில் உட்காந்தாலே கால் மரத்து போகிறது, இந்த மாதிரி இருக்குங்க. அதே மாதிரி நைட்டில் தூக்க குறைபாடு பிரச்சனை இருக்கும். நைட்டில் லேட்டாக தூங்குவீங்க, தூக்கத்தில் திருப்தி இருக்காது, பதறி பதறி முழிக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதேமாதிரி வீட்டுக்குள்ளே வந்து ஆந்தை, ஓணான், இந்த மாதிரி விஷச்சந்துக்கள், கருவண்டு அடிக்கடி வருங்க. என்ன நிறைய சிம்டம்ஸ் இருக்குது. நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க. இந்த செய்வனைக்கு உண்டான சிம்டம்ஸை நிரூபித்து காட்டி இந்த செய்வனைக்கு உண்டான பரிகாரங்களும் உங்களுக்கு நான் நல்லபடியாக பண்ணி கொடுக்குறேன். ரெண்டே மாதத்துல நல்ல ரிசல்ட் இருக்கும். நீங்களே அனுபவ ரீதியாக உணரலாம். அல்லது உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா தாராளமாக அவங்கள வச்சு பண்ணிக்கோங்க. ஆனால் கட்டாயம் இந்த செய்வனைக்கு உண்டான நிவர்த்தி செய்யணுங்க. அப்புறம் தாங்க உங்களை முன்னேற முடியும். இல்லைன்னா திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது உங்களுக்கு. ஐம்பதாவது பாயிண்ட், உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. இத்துடன் தர்ஷா என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சே ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை சொன்னால் அதிகமாகவும் இல்லை துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன்ஸ்க்கு வாங்க. நன்றி நேர்களே, நன்றி, வணக்கம்.